ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு உப்புமா தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு நான் அந்த மாதிரி கிழங்கை வந்து நம்ம சமைக்கும்போது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியேவே மண்ணெல்லாம் இருக்கும். இதை வந்து நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி சுத்தமாக மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கழுவியாச்சு. இப்போது இதை நம்ம இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு நமக்கு ரொம்ப நன்மையை தரக்கூடிய ஒரு கிழங்கு இது. கண்டிப்பாக கண்டிப்பாக இது கிடைக்கிறப்போ செஞ்சு சாப்பிடுங்க மறக்காமல். பாருங்கள், இந்த மாதிரி தோல் நீக்கி நல் சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதில் இதை வேக வைக்கிறதுக்கு கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. வச்சு இதுக்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்துட்டு இது மூடி போட்டு வேகிறத காமிக்கலை. நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு வெந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அழுத்தி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு கிழங்குலையும் வந்துட்டு வெடி அப்படியே வெடிப்பு மாதிரி வந்திருக்கும். அதை பார்க்க பார்த்தாலே தெரியும். நல்லா சாப்பிட்டா நமக்கு வந்து வெந்து வந்திருக்கு. நமக்கு சூப்பராக கிழங்கு வெந்து வந்திருக்கு. இடையில வேகும்போது இடையில இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு பாத்துறாதீங்க. வெந்து முடித்த பிறகு பாருங்கள். ஏன்னா இடையில போட்டால் வேகாது. ஒரு ஒரு கிழங்கு வந்து தன்னால் இது வந்து வெடிப்பு வந்திருக்கும். பாருங்கள், நல்லா அது வெந்து நல்லா வெடித்து வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கிழங்கு தான் அது. பாருங்கள், நல்லா அதுவாகவே வெடித்து வந்திருக்கு. இது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். நமக்கு இதை வந்துட்டு உப்புமா உப்புமா மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கட் பொரியல் பண்ண போகிறீங்களா அப்படின்னா வந்துட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உப்புமா மாதிரியான நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நாம் இப்போ வந்து உப்புமா தான் செய்ய போகிறோம். பொரியலுக்கானா நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம இதை நல்லா மசிச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு கூடவே உளுத்தம்பருப்பு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாவும் நல்லா கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்க இந்த கிழங்கையும் இது கூட சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உப்பு வந்துட்டு நம்ம கிழங்கு வேகும்போதே கரெக்டான அளவுக்கு தான் உப்பு போட்டோம். அதனால் இதில் வந்து சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு நீங்கள் கிழங்கா சேர்த்து வேக வச்சுருந்தீங்கன்னா இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு சேர்த்து கிளறி இறக்கிக்கலாம்.
உப்பு குறை.
நான் வந்து கரெக்டான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு உப்புமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.